அம்மணி அம்மணி அறிவுரை கேட்டுட்டு போக வெளியே ரொம்ப பேர் வந்திருக்கறாங்க ஓகேங்க ஓபன் பண்ணிடக்கா துட்ட கருவாடு பூக்காடு என்னடி செழிஞ்சது

அல்லி பட்டாங்க அள்ளி வட்டம் நானு அஞ்சு ஆன்கள் வட்டம் வாங்க நான் அர்ஜென்ட்டா ஒன்னு கேட்குறேன் டிக்கெட் கொடு இன்னைக்கு ஜானங்க எக்கச்சக்கமா வந்துடுச்சு மாமு மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே போகுது ப்ளாக்ல டிக்கெட் ஐயாயிரம் வச்சுக்க துட்டை கொடு டிக்கெட் எடு வாயில விடு உள்ள போ நீ அழகாக இருக்கற ஆ ஆமூ சேட்டி வந்திருக்காரு கை ஆஹ சொ சொரியா இருக்கேன் நிறுட்டி புட்டு சொல்லியா

ஏய் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லி கொடுத்துட்டிருக்கேன் இல்ல ஓய் குள்ளனுக்கு பிறந்த மாங்கா மடியா ஆம்பளைனா பாம்பு வோல்டேஜ் டாப் ஆயிப் போச்சு சார்ஜ் ஏத்தாத உள்ள ஜெனரேட்டரே கவுதரி

அவங்க பாடத்தை ஒழுங்க கேட்டா சரி இல்ல நான் என் புத்தகத்தை திறந்து பாடம் கொடுக்க ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோ போதும் போதும் நீ என் கால்ல விழுந்து பொழுந்து வந்துட்டு எங்க அம்மாக்கு புருஷனே என்ன என் பையனுக்கு மும்மரமா ட்ரைனிங் கொடுக்கறீங்க போல இருக்கு உங்க புள்ளைக்கு ட்ரைனிங் ஆரம்பிச்சதுல இருந்து எங்க கம்பெனி டெபிசிட்ல தான் ஓடிட்டு இருக்கு அதெல்லாம் இருக்கட்டும் எங்க அக்கா வீட்டுல நாளைக்கு ஒரு பார்ட்டி இருக்கு நான் ஒரு சுரங்க வட்டத்துக்கா நீ அப்ப அங்க வந்து ஒரு டான்ஸ் ஆடணும் உன் கூட ஒரே லொல்லா போச்சு எப்ப பார்த்தாலும் ஒரு வேலையோட வந்து நிக்கிறேன் இவளுக்கு அதை விட வேற என்ன வேலை இருக்கு

அவங்க பார்வை தர்றது எனக்கு சத்து உனக்கு தேவையானது அவங்களோட சொத்து நம்ம உலக விளையாடுவாங்க வைத்தியக்காரத்தை நம்ம பேசினேன்னு நீ ஜெயிலுக்கு போக மாட்டேன் நான் ஜெயிலுக்கு போயிடுவேன் கவனமா கேடு நான் ஒரு பெரிய சுரங்கம் தோன்றதா இருக்கேன் உள்ள போனதும் நீ போயிடும்

அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் நினைச்சா நீ இங்க வந்து ஜட பண்ணிட்டு இருக்கியே ஆம்பளனே என்னிக்கலாம் நிரம்பிக்கப் போறா அங்க அந்த பொண்ணு மரக்கடானா அம்மாவை கணக்கு பண்ணுங்க இங்க இந்த பொண்ணு ட்ரெய்னிங் எடுத்துக்கறானா அம்மாவுக்கு ட்ரெய்னிங் கொடுத்து இருக்கே என்ன சின்ன புள்ளை ரொம்ப ஆசப்பட்டுச்சுங்க அப்ப முன்னாடி வந்தானே மறந்தறடா தானா போவுதுன்னு ஓனா சொன்னேன் நேவஸ்கோன்னு என்ன आशीर्वादங்க செஞ்சிருக்கடா அங்க அம்மாவையும் பொண்ணையும் கவக்குறதுக்கு ஒரு சுரங்க வெட்டி வச்சிருக்கேடா லேடிஸ்ங்களே கவக்குறதுக்கு அதான் பெரிய சுரங்கம்னே இந்த பாتما சொல்லுது அது உங்க ஆத்தாளுக்கும் தெரியும் நீ இங்க பாரு எனக்கு புளிப்பா மாங்கா சாப்பிட்டேன்னு தோணுது அசிர் வர்தமா அதான் போட்றகா சமோசா சமோசா வடை

எனக்கு மல்லாக்கப்படுத்துவதக்கம் வரும் சரி அப்புறம் வேலை செய் நீ வந்து படு நான் வந்து கீழே படுத்துக்கிறேன்

சந்திரோதே மாறி முகத்துல இன்னைக்கு நீ கையால தொட்டது எவ்வளவு பருவந்துச்சு பாரு